Chennai Chromepet Bharathipuram Nellaiappar தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்தான் ஜெயமுருகன். இவர் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவிதான் கிருஷ்ணவேணி, வயது 37. இந்த தம்பதிகளுக்கு கமல கார்த்திக் வயது 12 என்ற மகனும் அனுஷ்கா வயது 6 என்ற மகளும் உள்ளனர். ஜெயமுருகன் கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி காலை வழக்கம் போல வேலைக்கு சென்று விட்டார். அவருடைய 2 குழந்தைகளும் பள்ளிக்கு சென்றிருந்தனர். வீட்டில் கிருஷ்ணவேணி மட்டும் தனியாக இருந்துள்ளார். பள்ளி சென்ற குழந்தைகளை வழக்கமாக மாலையில் கிருஷ்ணவேணி தான் அழைத்து வருவார். குழந்தைகளை அழைத்துச் செல்ல யாரும் வரவில்லை. இதனால் குழந்தைகள் தவிப்பதை பார்த்த பள்ளி நிர்வாகம் ஜெயமுருகனுக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தது. உடனே ஜெயமுருகன் தன்னுடைய வீட்டுக்கு செல்போனில் தொடர்பு கொண்டார். ஆனால் யாரும் செல்போனை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவர் வீட்டுக்கு அருகில் உள்ள உறவினரை தொடர்பு கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்று பார்க்குமாறு கூறியிருக்கிறார். ஜெயமுருகனின் வீட்டுக்கு அவருடைய உறவினர் சென்று பார்த்தபோது வீட்டில் சத்தமாக டிவி ஓடிக்கொண்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்த அவர் அங்கு கிருஷ்ணவேணி கழுத்தில் கத்தி குத்துடன் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது பற்றி ஜெயமுருகனுக்கு உறவினர்கள் தகவல் கொடுத்தனர். உடனே இது குறித்து சிட்லப்பாக்கம் போலீசில் ஜெயமுருகன் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். வீட்டில் எந்த பொருட்களும் கொள்ளை போகவில்லை என போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து கிருஷ்ணவேணியின் உடலை கைப்பற்றிய போலீசார் அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களிலும் தீவிரமான விசாரணையை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக எழும்பூரைச் சேர்ந்த தர்மலிங்கத்தின் மகனான அருண்குமார் வயது 24 என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து அருண்குமார் மீது சிட்லப்பாக்கம் போலீசார் கொலை வழக்கு உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சம்பவத்தன்று அருண்குமாரின் அத்தையான கிருஷ்ணவேணி வீட்டில் தனியாக இருந்ததால் தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அருண்குமார் அழைத்திருக்கிறார். அப்போது கிருஷ்ணவேணி அருண்குமாரிடம் கடுமையாக சண்டையும் போட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அருண்குமார் தனது பாலியல் இச்சைக்கு இணங்காத அத்தையான கிருஷ்ணவேணியை கடுமையாக தாக்கி கழுத்து, தாடை மற்றும் வயிற்று பகுதிகளில் கத்தியால் சரமாரியாக குத்தி கிழித்திருக்கிறார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த கிருஷ்ணவேணி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கிருஷ்ணவேணியின் தம்பியான உதயச்சந்திரன் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த சிட்லப்பாக்கம் போலீசார் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் அருண்குமாருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞரான சசிரேகா ஆஜரானார். இதில் அருண்குமார் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளும் உறுதியானதால் அவருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 50,000 ரூபாய் அபராதம் விதித்து மகிழா நீதிமன்றம் நீதிபதியான எழிலரசி அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்.